ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் லோ பட்ஜெட்டுக்கு விற்பனைக்கு வந்திருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி வீடு கட்டி குடியேறுவதற்கும் சூப்பராக இருக்கும். லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி பேட்டை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா பேட்டை. பேட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாநகராட்சி லிமிட், திருநெல்வேலி மாநகராட்சி லிமிட்டு. பேட்டைக்கு பக்கத்தில் திருப்பணி கரைசல் குளம் பார்த்திங்கன்னா என்றைக்கும் நகருக்கு பக்கத்தில் உள்ள கிராமப்புற பகுதி தான் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஏரியா. ஏன்னா நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி டெவலப் ஆகிருக்கும். இங்கே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ எதுக்கும் வாங்குறது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரேட் வந்து மாறுதல் இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு டெவலப் ஆன ஏரியா. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா திருப்பணி கரைசல் குளம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் மாதிரி உங்களுக்கு போட்டு மயன் மந்திரம், அதாவது பார்த்திங்கன்னா திருமால் நகருங்கிற லேஅவுட்டில் ஒரு 500 ஃப்ளாட்டுக்கு மேலே போட்டு வீடுகள் கட்டி நிறைய மக்கள் குடி வந்திருக்காங்க. எப்படியும் அந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400-500 வீடுகளுக்கு மேலே இருக்கும். அதில் ஒரு ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் ஹைக்கர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்டிடி காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் ஐடிஐ இருக்குது பேட்டையில். பேட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த 10 நிமிஷம் தொலைவில் நம்ம இடத்துக்கு வந்து போயிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 சென்ட் ஃப்ளாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி நீங்கள் வீடு கட்டி குடியேறுவதற்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிற வழி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆர்ச் மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா, இதுதான் வந்து எம்டிடி காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ். இதில் நிறைய பசங்க படிக்கிறாங்க. இதில் இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு தான். பேட்டையிலேருந்து திருப்பணி கரைசல் குளத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பஸ்ஸுகள் எல்லாமே இருக்கும். இது நம்ம போகிற வழியில் எல்லாமே பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட் நிறைய போட்டு இப்போ சேல்ஸுக்கு தயாராக இருக்குது. இது நம்ம இதுக்கு அடுத்தால வருது லே அவுட் தான். இந்த லே அவுட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு போட்டு நிறைய வீடுகளாகவும் கட்டி கொடுத்து மக்களும் டேரெக்டாகவும் கட்டி நிறைய குடி வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ லாங்கில் தெரியல, அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட்டு. அதில் ஒரு 4 சென்ட் ஃப்ளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1,40,000 ரூபா தான். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி வீடு கட்டி குடியேறுவதற்கும் எல்லா வசதியுமே உங்களுக்கு இருக்கும். அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ரெண்டாவது ஃப்ளாட்டு தான் நம்ம பார்க்க போகிற ஃப்ளாட்டு. இதுதான் ஆர்ச்சி, மயன் மந்திரம் ஆர்ச்சி. இந்த ஆர்ச்சிலேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோடு, இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தெரு மாதிரி ஃபார்ம் பண்ணி நிறைய வீடுகள் எல்லாமே இருக்கும். இதில் ஃப்ரண்டில் உங்களுக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸ் எல்லா வசதியுமே இருக்கும். ரெண்டு பக்கமே ரெண்டு தெருவுலுமே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாமே ஃபார்ம் ஆகிட்டு இந்த ரோட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இந்த ஃப்ளாட் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூலகம் எல்லாமே லைப்ரரிலாம் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காலும் சரி வீடு கட்டி குடியேறுவதற்கும் சூப்பராக இருக்கும். தெற்க பார்த்த ஃப்ளாட்டு 4 சென்ட் ஃப்ளாட் இது. ஒரு சென்டோட ரேட்டு 1,40,000 ரூபா தான். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் லோ பட்ஜெட்டுக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது நம்ம ஒவ்வொருத்தருக்காக நம்ம அப்டேட் பண்ண முடியாதுங்கிறனால வீடியோ மாதிரி போட்டிருக்கோம். லோ பட்ஜெட்டில் வர்றது பார்த்திங்கன்னா நிறைய போயிடும். ஆல்ரெடி இந்த லேஅவுட்லேயும் நம்ம 2 வீடியோ போட்டிருந்தோம், ரெண்டுமே உங்களுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த லாஸ்ட் வட்டம் இதில் ரைட் சைடில் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூலகம். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது. இந்த நூலகத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க் இருக்குது. இந்த ரோட்டில் இருந்து அப்படி லெஃப்ட் சைடில் தான் வருது. ஃப்ளாட்டோட ஃபேஸிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் வருது. இதை தாண்டியுமே நம்ம ஃப்ளாட்டை தாண்டி இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற 2 வீடுகள் இருக்குது. இது பின்னாடி ஒரு பார்க் மாதிரி இருக்குது. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம ஃப்ளாட்டு பார்க்கக்கூடிய ஃப்ளாட் வந்து வருது.
நம்ம ஃப்ளாட்டை தாண்டியும் பார்த்திங்கன்னா இந்த வீடுகள்லாம் நம்ம ஃப்ளாட்டை தாண்டி தான் இருக்குது. ரெண்டு வீடுகள் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட் இந்த ஃப்ளாட்டு தான். ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டாவது ஃப்ளாட்டு தான். வேணுங்கிறவங்க வீடியோவில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி விட்றோம். இந்த மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி சர்க்கிளில் பார்க்குறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நிறைய ப்ராப்பர்ட்டிகள் இந்த மாதிரி டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுகள், வீடுகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் உங்கள் லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட்டு வீடுகள் வாங்கணும்னு யோசிச்சிருந்தால் அவங்களுக்கு நம்மளோட வீடியோவோட லிங்க் அனுப்பி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.